வணக்கம் Madurai மக்களே, welcome to N R G recruiter. இப்போ நம்ம N R G ரெக்ரூட்டரில் என்ன பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு அஞ்சு ஓப்பனிங் போயிட்டுருக்குங்க. அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க மக்களே. மொதல் ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Accountant ஓப்பனிங் தாங்க போயிட்டுருக்கு. அது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம Madurai யில் உள்ள அண்ணா நகரில் தாங்க அந்த லொக்கேஷன் போயிட்டுருக்கு. Experience வந்துட்டு ஒன் டு டூ இயர்ஸ் கேட்டிருக்காங்க. மேரிட் கேண்டிடேட் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேலரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் டு ஃபிஃப்டீன் கொடுப்பாங்க. ச டைமிங் வந்துட்டு உங்களுக்கு டென் டு செவன் இருக்கும். ஸ்கில்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி டேலி தெரிஞ்சிருக்கணுங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஏசி சைட் இன்ஜினியர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இது குவாலிஃபிகேஷன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கேட்டு படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸுமே ஒன் டு டூ இயர்ஸ் இருக்கணும். சேலரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் டு டுவெண்ட்டி வரை கொடுப்பாங்க. இங்கே வேறு இந்த லொக்கேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Madurai தாங்க. மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டைப்பிங் போயிட்டுருக்குங்க அட்வொகேட் ஆஃபீஸில். அது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம காளவாசலில் ஒரு ஓப்பனிங் போயிட்டுருக்கு. இங்கிலீஷ் டைப்பிங் வந்துட்டு மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். இது ஃபீமேல்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine thirty to six thirty அந்த மாதிரி இருக்கும். சேலரியுமே உங்களுக்கு டென் டு டுவெல் அந்த மாதிரி கொடுப்பாங்க. யாரும் டைப்பிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தாங்க. அடுத்த ஓப்பனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ஏசி மெக்கானிக்கல் டிசைனர்ஸ் கேட்டிருக்காங்க. லொக்கேஷனுமே வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம Madurai யில் தான். என்ன படிச்சிருக்கோம் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தாங்க முடிச்சிருக்கணும். டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருந்தாலும் சரிங்க. Experience வந்துட்டு one to two three years அந்த மாதிரி இருக்கணும். சேலரியுமே உங்களுக்கு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரை கொடுத்துருப்பாங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா சிவில்கான சைட் இன்ஜினியர் தாங்க போயிட்டுருக்கு. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம Madurai யில் தான் இந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Experience வந்துட்டு கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் டு ஃபிஃப்டீன் வரை கொடுப்பாங்க. மேலும் விவரம் தெரிஞ்சுக்க நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டயல் பண்ணி நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் படிப்புக்கு தகுந்தாப்புல வேலைகளை தேர்ந்தெடுக்க எங்கள் N R G ரெக்ரூட்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி Madurai மக்களே.